உதகை மசினகுடி செல்லும் சாலையில் அமைந்துள்ள கல்லட்டி மலைப்பாதையில் மலைவேடன் வகுப்பை சேர்ந்த பொதுமக்கள் ஜாதி சான்றிதழ் வழங்க வேண்டும் என கோரி பள்ளி மாணவர்களை பள்ளிக்கு அனுப்பாமல் பெற்றோர்கள் சேர்ந்து சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் உதகை மசினகுடி மைசூர் செல்லும் சாலையில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டம் உதகை அருகே உள்ள உள்ளத்தி ஊராட்சிக்கு உட்பட்ட பன்னிமரம், தட்டனேரி மலைவேடன் பழங்குடியின மக்களின் பெற்றோர்களுக்கு சாதி சான்று உள்ள நிலையில் தங்களது பிள்ளைகளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்து முதல் பழங்குடியின சாதி சான்று வழங்காததால் பிள்ளைகளை படிக்க வைத்தும் பயனில்லை, அரசு துறையில் வேலைவாய்ப்பு கிடைப்பதில்லை என்று கூறி எழுபதற்கும் மேற்பட்ட தங்களது குழந்தைகளை கடந்த ஒரு வாரத்திற்கும் மேலாக பள்ளிகளுக்கு அனுப்பாமல் பள்ளி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். மேலும் கிராமத்தில் உள்ள நூற்றுக்கணக்கான வீடுகளில் கருப்பு கொடி கட்டி தங்களது எதிர்ப்பை தெரிவித்து வந்தனர். வருவாய்த்துறையினர் அரசின் கவனத்திற்கு எடுத்து சென்று உரிய தீர்வு பெற்றுத்தரப்படும் என்று உறுதி கூறியும் முப்பது ஆண்டுகால இதே பதிலை கூறுவதால் அதை ஏற்க மறுத்த கிராம மக்கள் இன்று உதகை மசினகுடி செல்லும் சாலையில் அமைந்துள்ள கல்லட்டி மலைப்பாதையில் ஜாதி சான்றிதழ் கேட்டு மாணவர்களை பள்ளிக்கு அனுப்பாமல் பெற்றோர்கள் உட்பட சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் உதகையிலிருந்து மசினகுடி வழியாக மைசூர் செல்லும் சாலையில் சுமார் நீண்ட நேரத்திற்கு மேலாக சாலையின் இருபுறமும் வாகனங்கள் அணிவகுத்து நிற்பதால் மலைப்பாதையில் போக்குவரத்து ஆனது பாதிக்கப்பட்டுள்ளது. அதிகாரிகள் தங்களிடம் ஜாதி சான்றிதழ் வழங்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தால் மட்டுமே போராட்டத்தை கைவிடுவோம் என கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் அப்பகுதி மக்களிடம் காவல்துறையினர் தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர்.
ಎಲ್ಲಿ ಕಳ್ಸೋಣ ಇನ್ನೊಂದು ಇರುತ್ತೆ ಕಣೆ, ಫೋನ್ ಮಾಡಿ ಹೇಳ್ತೇನೆ ಜನ.